நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி அருள்மிகு சௌந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ பல்லவனேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது? மயிலாடுதுறை மாவட்டம் poompuhar உக்கு அருகில் பிரதான சாலையில் பல்லவனம் என்ற ஊரில் கிழக்கு நோக்கிய வண்ணம் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தீர்த்த குளம். இது அகத்தியரால் உருவாக்கப்பட்டது. இதன் பெயர் ஜானவி. இந்த கோயிலுக்கு இன்னொரு தீர்த்தம் இருக்குது. அதன் பெயர் காவிரி சங்கம தீர்த்தம். குடகுமலையில் துவங்கி வரும் காவிரி கலக்குமிடம் poompuhar. ஆகவே காவிரி சங்கம தீர்த்தமும் இந்த தல தீர்த்தமாக உள்ளது என்பது சிறப்பிற்குரிய விஷயமாகும். மிக உயரிய ராஜகோபுரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அந்த குளக்கரையில் உள்ள விநாயகர் சந்நிதி இது இப்போ பார்ப்பது. வாங்க இப்போ நாம் கோயிலுக்குள் போகலாம். இந்த பல்லவ மன்னன் ஒருவன் இந்த கோயிலை கட்டி இங்கே சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த தலத்திற்கு பல்லவனீச்சரம் என்ற பெயர் உண்டு. அந்த தல இறைவனுக்கு பல்லவனீஸ்வரர் என்றும் அழைக்கப்பெறுகிறார். இங்குள்ள இறைவியின் பெயர் சௌந்தரநாயகி. இந்த தல இறைவன் பார்த்தீங்கன்னா சுயம்புவா வந்திருக்கார். அதனால இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக இங்கு அருள்பாலிக்கிறார். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு தலங்களில் இது பத்தாவது தலம். இது வந்து காவிரி வடகரை தலம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பட்டினத்தாருடைய சந்நிதியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாறவர்மன் திருபுவன சக்கரவர்த்தி சுந்தரபாண்டியனின் பதினேழாவது ஆட்சி ஆண்டில் ராஜாதிராஜ வளநாட்டு காவேரி பூம்பட்டினத்திற்கு இந்த கோயிலிற்கு நிலம் வழங்கியமை குறித்த அந்த கல்வெட்டு செய்திகள்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய தல விருட்சமாக மல்லிகை மற்றும் புன்னை இருக்குது. தேவார பதிகம் வந்து இந்த ஊரோட பெருமையை அழகாக வர்ணிக்குது. அங்கமாறும் வேத நான்கும் ஓதும் அயல் நெடுமால் தங்கனாலும் நேட நின்ற சங்கரன் தங்குமிடம் வங்கமாறு முத்தமிப்பி வார் கடலூடலைப்பர் பங்கமில்லார் பயில் புகாரிற் பல்லவனீச்சரமே என்று அழகாக தேவார பதிகம் இந்த ஊரின் பெருமையை வர்ணிக்கிறது. இப்போ வாங்க நம்ம இந்த கோயிலோட மூலவர் சந்நிதியை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சௌந்தரநாயகி அம்மனுடைய சன்னதியும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. சிவநேசர் ஞான கமலாம்பிகை அப்படிங்கிற சிவ பக்தர்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறக்கிறாரு. அவருடைய பெயர் திருவெண்காடர். இவர் கடல் கடந்து வணிகம் செய்யும் பணியை மேற்கொண்டு வர்றாரு. இவர் இவர் தனது பதினாறாவது வயதில் சிவகலை என்பவரை மணக்கிறாரு. இவங்களுக்கு நீண்ட நாட்களாகவே குழந்தை அப்படிங்கிறது இல்லை. அதனால என்ன பண்ணுறாருன்னா திருவெண்காடர் சிவனை வந்து வணங்குறாரு. சிவனும் திரு திருவெண்காடருக்கு அருள் செய்ய விரும்புகிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா சிவசருமர் மற்றும் சுசீலை இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சிவ பக்தர்கள். இவங்க மிகுந்த வறுமையில் இருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் சிவனே மகனாக வந்து பிறக்கிறார். இவருக்கு வந்து மருதவாணர் அப்படிங்கிற பெயரை வந்து சூட்டுறாங்க. ஒரு நாள் சிவசருமர் கனவில் தோன்றி சிவன் மருதவாணரை திருவெண்காடருக்கு தத்தம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதன் பிறகு திருவெண்காடரும் மருதவாணரை தத்தெடுத்து வளர்க்கிறார். மருதவாணரும் தந்தையுடைய தொழிலையே வந்து மேற்கொள்கிறார். அப்புறம் ஒரு முறை வாணிபம் செய்துட்டு திரும்பி வராரு. திரும்பி வந்த மருதவாணர் தாயாரிடம் ஒரு பெட்டியை கொடுத்துட்டு சென்று விட்டார். பிறகு வீட்டிற்கு வந்த அந்த திருவெண்காடர் மகன் என்ன சம்பாதித்து வந்திருக்கிறான் என்று பார்க்க ஆவலோடு அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. அவருக்கே அதிர்ச்சி. அதில் தவிடு உமியால் செய்யப்பட்ட எரு இருந்திருக்கு. அதை பார்த்ததுமே சம்பாதிக்க அனுப்பினால் தவிடு உமியாலான எருவை கொண்டு வந்திருக்கிறான் என கூறி அந்த பெட்டியை கோபமாக வீசி எறிஞ்சிருக்கார். அதில் காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. அதை கண்ட திருவெண்காடருக்கு ஒரு உண்மை புரிந்தது. நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பயனற்ற காதற்ற ஊசியை கூட கடைசியில் கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை உணர்கிறார். அதன் பிறகு இல்லற வாழ்வை விட்டு சிவனை குருவாக ஏற்று வழிபட துவங்குகிறார். இல்லற வாழ்வை முடித்து எனக்கு முக்தி கொடுங்கள் என்று சிவனிடம் வேண்டுகிறார். சிவனும் காட்சி அளிக்கிறார். உடனே தகுந்த காலத்தில் முக்தி கிடைக்கும் என்று சிவன் கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். அதன் பிறகு பட்டினத்தார் இங்கிருந்து திருத்தல யாத்திரையாக சென்னை திருவொற்றியூரில் சென்று அங்கு முக்தி அடைகிறார். இவர் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்ததால் இவருக்கு வந்து பட்டினத்தார் என்ற ஒரு பெயரும் உண்டு. இந்த கோயிலோட கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோரது சிற்பங்கள்லாம் அழகுற வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இங்கே வந்து அழகுற காட்சி அளிக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இந்த சன்னதிக்குள்ளே போகலாம். இந்த சன்னதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அகத்தியருடைய அந்த சிற்பம் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தருடைய சிற்பம், பைரவருடைய சிற்பம், சந்திரனுடைய சிற்பம் இருக்குது. நவ கிரகங்களுடைய அந்த சிற்பங்கள் வந்து அழகுற வடிக்கப்பட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நவகிரகங்கள் பொதுவாக நாம் எப்படி பார்ப்போம் அப்படின்னா அந்தந்த திசையில் அது அது நிற்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நவகிரகங்களுமே ஒன்பது கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா இறைவனை நோக்கி தான் இருக்குது. அதாவது இறைவனை நோக்கினா மேற்கு நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இறைவன் ஈசனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்காங்க. அது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட இங்கே நின்ற நிலையில காட்சி அளிக்கிறாரு. இங்கே வந்து முருகனுக்கு வாகனமாக மயில் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இங்கே இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கொடிமரம் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி சிவனுக்கு பிரம்மோற்சவம் இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாள் பட்டினத்தாருக்கு தான் விழா அப்படிங்கிறது இங்கே நடக்குது. அறிவான குழந்தை பிறக்கவும் பொருள்கள் மீதான பற்று நீங்கவும் இத்தல இறைவனை வணங்குவர். ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தாருக்கு பன்னிரெண்டு நாட்கள் திருவிழா இங்கே நடக்குது. இந்த விழாவை வந்து அடியார் உற்சவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விழாவில் பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா பட்டினத்தாருக்கு சிவன் மோட்சம் தரும் நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. முடிந்தால் ஒரு முறை இங்கு வாருங்கள் நண்பர்களே. இதுவரை இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் பல்லவனீஸ்வரர் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.